Hi hello welcome to learning Sun City. So இன்றைக்கி வீடியோக்குள்ளே நாம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வரப்போகிற railway exam RRB group D, group டியாக இருக்கட்டும், இல்லை ஏஎல்பி எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை ஆர்பிஎஃப் எக்ஸாமாக இருக்கட்டும், ஸோ அனைத்து விதமான ரயில்வே தேர்வுக்காக பிரத்யேகமாக எடுக்கப்பட்ட ரயில்வே பற்றின பொதறிவு கேள்விகள். ஏன்னா வந்து ரயில்வே எக்ஸாம் எழுத போகிறவங்க ரயில்வே பற்றின பொதறிவு கேள்விகள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம். பேசிக் லெவல் கொஸ்டின்ஸ் இதெல்லாமே. ஸோ ரயில்வே பற்றின பொதறிவு பேசிக்கான ரயில்வே பற்றின துறைகளை தெரிஞ்சால் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும், முக்கியமாக அந்த எக்ஸாமை அட்டன் பண்ணவே முடியும். ஸோ அப்படி ரயில்வே பற்றின வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்கள் யாராவது ரயில்வே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, முதல் கேள்வி நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? முதல் கேள்வி பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை ரயில் நிலையங்கள் அமைந்துள்ளன? தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை ரயில் நிலையங்கள் அமைந்துள்ளன? ஆன்சர் வந்து பி, 536 ரயில் நிலையங்கள் அமைந்துள்ளது. ஆன்சர் வந்து பி, 536 ரயில் நிலையங்கள் அமைந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கேள்வி. உலகில் மிக நீண்ட நடப்பாதையை கொண்ட இந்திய ரயில் நிலையம் எவ்வளோ தூரம் அப்படின்னா 1355 மீட்டர். எதுன்னு கேட்டோம். உலகில் மிக நீண்ட நடப்பாதையை கொண்ட இந்திய ரயில் நிலையம் எதுனா ஆன்சர் வந்து சி, கோரக்பூர் ரயில் நிலையம். எங்கன்னா உத்தரப்பிரதேசம். கோரக்பூர் ரயில் நிலையம். ஆன்சர் வந்து உத்தரப்பிரதேசம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த மூன்றாவது கேள்வி. ரயில் பெட்டி தொழிற்சாலை ஆர்சிஎஃப் ரயில் தொட்டி, அதாவது ரயில் பெட்டி தொழிற்சாலை வந்து பஞ்சாப்லேருந்து எந்த மாவட்டத்துலேருந்து அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பி, அதாவது கபூர்தலா. ஆன்சர் வந்து பி, கபூர்தலா. ரயில் பெட்டி தொழிற்சாலை வந்து பஞ்சாபில் எந்த மாவட்டத்தில் அமைந்திருக்குன்னா ஆன்சர் வந்து பி, கபூர்தலா. அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த நான்காவது கேள்வி. சதாப்தி எக்ஸ்பிரஸ் பெயரில் இயங்கும் இணை ரயில்களின் எண்ணிக்கை. சதாப்தி எக்ஸ்பிரஸ் பெயரில் வந்து இயங்கும் இணை ரயில்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சி, 23 இணை ரயில்கள் இயங்குகிறது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி. ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் பெயரில் இயங்கும் இணை ரயில்களின் எண்ணிக்கை வந்து ஆன்சர் வந்து ஏ, 21. இது வந்து ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ், அது வந்து வேறு, இது வந்து வேறு. ஓகேங்களா? ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் பெயரில் இயங்கும் இணை ரயில்களின் எண்ணிக்கை வந்து ஆன்சர் வந்து ஏ, 21. ஆறாவது கேள்வி பார்க்கலாம். அரண்மனை ரயில் என்ற ரயில் எந்த மாநிலத்தில் இயங்கப்படுகிறது? அரண்மனை ரயில், அதாவது அரண்மனை ரயில் என்ற ரயில் வந்து எந்த மாநிலத்தில் இயக்கப்படுகிறதுனா ஆன்சர் வந்து பி, ராஜஸ்தான். ஆன்சர் வந்து பி, ராஜஸ்தான். அடுத்து ஏழாவது கேள்வி. இந்திய ரயில்வேயின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து இதெல்லாம் தெரிஞ்சது தான், டெல்லி.
அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்திய ரயில்வேயின் தற்போது வரை 2018 வரை எந்த மண்டலங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை மண்டலங்கள் உள்ளன? ஆன்சர் வந்து சி, 18 மண்டலங்கள்லாம் எப்பொழுதுமே. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, ரயில்வே மத்திய மண்டலத்தின் சிஆர் அப்படின்னு சொல்லக்கூடியதை ரயில்வே மத்திய மண்டலத்தின் தலைமையிடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஏ, மும்பை. ரயில்வே மத்திய மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா மும்பை. அடுத்த கேள்வி, 10வது கேள்வி, ரயில்வே கிழக்கு மண்டலத்தின் ER, Eastern Railway is okay in railway கிழக்கு மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து பி, கொல்கட்டா. ரயில்வே கிழக்கு மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா கொல்கட்டா ஆன்சரு. அடுத்து 11வது கேள்வி, ரயில்வே வடக்கு மண்டலத்தின் நார்த் ரயில்வே தலைமையிடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பி, நியூ டெல்லி. ரயில்வே வடக்கு மண்டலத்தின் தலைமையிடம் வந்து ஆன்சர் வந்து பி, நியூ டெல்லி. அடுத்த கேள்வி, 12வது கேள்வி பார்க்கலாம். ரயில்வே வடகிழக்கு மண்டலத்தில் தலைமையிடம், ரயில்வே வடகிழக்கு மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து ஏ, கோரக்பூர். ரயில்வே வடகிழக்கு மண்டலத்தின் தலைமையிடம் ஆன்சர் வந்து ஏ, கோரக்பூர். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ரயில்வே வடகிழக்கு எல்லை மண்டலத்தின் தலைமையிடம், ரயில்வே வடகிழக்கு எல்லை மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து பி, அதாவது குவாஹாட்டி அப்படின்ற இடம் தான். ஸோ குவாஹாட்டி அப்படின்ற இடம் தான் வந்து ரயில்வே வடகிழக்கு எல்லை மண்டலத்தின் தலைமையிடம். அடுத்த கேள்வி பார்க்கலாம். 14வது கேள்வி, ரயில்வே தெற்கு மண்டலத்தின் தலைமையிடம், ரயில்வே தெற்கு மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து பி, சென்னை. அடுத்த கேள்வி பார்க்கலாம். 15வது கேள்வி, ரயில்வே தென் மத்திய மண்டலத்தின் தலைமையிடம், ரயில்வே தென் மத்திய மண்டலத்தின் தலைமையிடம், அதாவது SCR அப்படின்னு சொல்லக்கூடிய ரயில்வே தென் மத்திய மண்டலத்தின் தலைமையிடம் ஆன்சர் வந்து செகந்திராபாத். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 15வது கேள்வி, ரயில்வே தென் மத்திய மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து செகந்திராபாத். ஆன்சர் வந்து செகந்திராபாத். ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். ரயில்வே தென்கிழக்கு மண்டலத்தின் தலைமையிடம் எது? ரயில்வே தென்கிழக்கு மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா கொல்கத்தா. கொல்கத்தா கார்டன் ரீச் ஏரியா, அந்த ஏரியா தான் கொல்கத்தா கார்டன் ரீச். அடுத்தது 14வது கேள்வி, ரயில்வே மேற்கு மண்டலத்தின் தலைமையிடம், ரயில்வே மேற்கு மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து பி, மும்பை சர்ச்கேட். ரயில்வே மேற்கு மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா மும்பை சர்ச்கேட். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த 18வது கேள்வி, கிழக்கு கடற்கரை ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம், கிழக்கு கடற்கரை ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சி, புவனேஸ்வர். ஆன்சர் வந்து சி, புவனேஸ்வர்.
நெக்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். 19வது கேள்வி, வட மத்திய ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம். வட மத்திய ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து ஏ, அது அலகாபாத். வட மத்திய ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் ஆன்சர் வந்து ஏ, அலகாபாத். அடுத்த கேள்வி பார்க்கலாம். அடுத்த 20வது கேள்வி, கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம். கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து பி, ஹஜிபூர். ஹஜிபூர். அடுத்து 21வது கேள்வி, வடமேற்கு ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம். வடமேற்கு ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து சி, ஜெய்ப்பூர். வடமேற்கு ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் ஆன்சர் வந்து சி, ஜெய்ப்பூர். அடுத்து 22வது கேள்வி, தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் வந்து ஆன்சர் வந்து சி, ஹுபாலி. தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து ஹுபாலி. 23வது கேள்வி, மேற்கு மத்திய ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம். மேற்கு மத்திய ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து பி, ஜபல்பூர். மேற்கு மத்திய ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் ஆன்சர் வந்து ஜபல்பூர். 24வது கேள்வி, தென்கிழக்கு ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம். தென்கிழக்கு ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து பி, பிலாஸ்பூர். தென்கிழக்கு ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் பிலாஸ்பூர். 25வது கேள்வி, கொல்கத்தா மெட்ரோ ரயில் மண்டலத்தின் தலைமையிடம். கொல்கத்தா மெட்ரோ ரயில் மண்டலத்தின் தலைமையிடம் எதுனா ஆன்சர் வந்து ஏ, கொல்கத்தா தான். ஓகே, கொல்கத்தா மெட்ரோ ரயில் தலைமையிடம் ஆன்சர் வந்து கொல்கத்தா தான். அடுத்த கேள்வி பார்க்கலாம். Indian railway எத்தனை கோட்டங்கள் உள்ளன? இந்திய ரயில்வேல வந்து எத்தனை கோட்டங்கள் உள்ளன? ஆன்சர் வந்து சி, 68 கோட்டங்கள் உள்ளன. இந்திய ரயில்வேயில் 68 கோட்டங்கள் உள்ளன. 27வது கேள்வி, சித்தரஞ்சன் லோகோமோட்டிவ், அதாவது சித்தரஞ்சன் லோகோமோட்டிவ் தொழிற்சாலை வந்து எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து சி, கர்நாடகா. சித்தரஞ்சன் லோகோமோட்டிவ் தொழிற்சாலை வந்து எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து கர்நாடகா. 28வது கேள்வி, டீசல் லோகோமோட்டிவ் தொழிற்சாலை வந்து எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளதுன்னா ஆன்சர் வந்து பி, உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேஷ். ஓகே, 29வது கேள்வி, மத்திய ரயில்வே மின் இணைப்பு நிறுவனம் உத்தரப்பிரதேசத்தில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? மத்திய ரயில்வேயின் மின் இணைப்பு நிறுவனம் வந்து உத்தரப்பிரதேசத்தில் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னா ஆன்சர் வந்து சி, அலகாபாத். ஆன்சர் வந்து சி, அலகாபாத். 30வது கேள்வி, டீசல் லோகோ மார்டைன் ஸ்டேஷன் தொழிற்சாலை வந்து எங்கே அமைந்துள்ளதுன்னா ஆன்சர் வந்து பி, பாட்டியாலா. டீசல் லோகோ அதாவது மாடர்னைசேஷன் தொழிற்சாலை வந்து எங்கே அமைந்துள்ளதுன்னா ஆன்சர் வந்து பாட்டியாலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த பிடிஎஃப் லிங்கை கிளிக் பண்ணி இந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே, இந்த கொஸ்டின் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். லிங்க் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலும் ரயில்வே எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏஎல்பி எக்ஸாம் டேட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. எக்ஸாம் டேட்லாம் கூடிய விரைவில் குரூப் டிக்கும் வந்து எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட 10 டேஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து பல வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறோம், எக்ஸாமுக்கு உதவிகரமாக இருக்கும் வகையில். ஸோ இது வரைக்கும் படிக்காதவங்க கூட இப்போலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரயில்வே பற்றின பொது அறிவு கேள்விகளை பல வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க்லாம் அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னாலும் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஐ பட்டன் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ரயில்வே பற்றின பொது அறிவு வந்து கட்டாயம் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அதுக்கு மேலே தான் நீங்கள் வந்து படிக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே. ஸோ இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்டிடியூட் ரீசனிங் கிளாஸ் வந்து தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். வீடியோஸ் வந்து எல்லாமே ஃப்ரீ கோச்சிங் தான். உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து பெய்டு கிளாஸ்லாம் கிடையாது. நீங்கள் எல்லாமே ஃப்ரீயாக வந்து நீங்கள் நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கலாம். மேக்ஸ் கிளாஸ் வந்து நாளையிலேருந்து நம்ம சேனலில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்டு முக்கியமான மேக்ஸ் கொஸ்டின்லாம் எப்படி ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஆன்சர் சீரிஸும் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் தொடர்ந்து அப்லோட் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு 2 வீடியோ அப்படின்ற பட்சத்தில் குறையாமல் நம்ம சேனலில் வந்து டெய்லியும் தினமும் வீடியோஸ் வரும். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் யாராவது ரயில்வே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்கள இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மெட்டீரியல் எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இனியும் படிக்கவே இல்லை அப்படின்றவங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த குறிப்பிட்ட 10 நாளைக்குள்ளே நம்ம எப்படி வந்து சிம்பிளாக ஸ்டடி பண்ணலாம், எப்படி வந்து ரீகால் பண்ணி எக்ஸாமுக்கு வந்து ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை கிளிக் பண்ணிங்க. நம்மளோட வீடியோ அப்படியே உங்களுக்கு உடனே வந்து சேர்ந்துடும். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வந்து உங்களையும் விடைபெறுவது Learning Sensitive YouTube channel. Thanks for வாட்சிங். Thank you.